Hello friends, இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் சென்னையில் இருக்க திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவிலோட சிறப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்போரூர் கந்தசுவாமி கோவில் சென்னையில் உள்ள மிகவும் சிறப்பு வாய்ந்த முருகன் கோவிலில் ஒன்றாகும். திருப்போரூரானது பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைந்துள்ளது. திருப்போரூர் கந்தசுவாமி கோவில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியில் திருப்போரூர் என்ற தமிழ்ச் சொல்லின் பொருள் புனித போரின் இடம் என்பது ஆகும். இன்று இங்குள்ள கோயிலும் குளமும் 300 வருஷங்களுக்குள் உருவானவைதான் என்றாலும் இந்த இடத்தில் ஒரு பழைய முருகன் கோயில் இருந்திருக்க வேண்டும் எனப்படுகிறது. பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த கோவில் எழுந்ததாக வரலாறு உள்ளது. 13வது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டில் இவ்வூர் தொண்டை நாட்டில் ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் என்று குறித்திருக்கிறது. விக்கிரம சோழன் ஏற்படுத்திய நிபந்தங்களையும் விஜய கண்டத்தேவர் நந்தா விளக்குக்காக பொன் கொடுத்ததையும் அறிவிக்கும் கல்வெட்டுகள் எல்லாம் இங்குள்ள தெய்வானையார் கோயில் சுவர்களில் சிதைந்து காணப்படுகிறது. இவைகளே இக்கோயில் பழமையானது என்பதற்கு சான்றுகள். இந்த ஊருக்கு அந்த நாளிலேயே சமரபுரி என்ற பெயரும் இருந்திருக்கிறது. இந்த கோயிலை விட இங்குள்ள முருகனை பற்றி சிதம்பர சுவாமிகள் பாடிய திருப்போரூர் சந்நிதி முறை என்ற பிரபந்தம் சிறந்த இலக்கிய பிரசித்தி உடையது. இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்தவரும் அவரே. திருப்போரூர் முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் விக்கிரம சோழனால் கட்டப்பட்டது.
கந்த புராண கூற்றுப்படி முருகப்பெருமான் 3 இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார். அவை முறையே திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர் ஆகும். திருச்செந்தூரில் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் நில மார்க்கமாகவும், திருப்போரில் ஆகாய வழியிலும் போரிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்திலேயே முருகப்பெருமான் தாரகாசுரனை வென்றதாகவும் நம்பப்படுகிறது. பின்பு பல நாட்களாக இத்தலம் கவனிப்பாரற்று கிடந்தது. திருக்கோவில் வரலாற்றுப்படி முருகப்பெருமான் மதுரை மாநகரிலிருந்து சிதம்பரம் அடிகளாரின் கனவில் தோன்றியதாகவும், தான் திருப்போரிலுள்ள பனைமரத்தினடியில் கேட்பாரற்று இருப்பதாகவும் கூறி மறைந்ததாகவும், கடவுள் உரைத்தபடியே சிதம்பரம் அடிகளார் திருப்போரூர் வந்தடைந்து முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து திருக்கோவில் அமைத்ததாகவும் சொல்லப்பட்டுள்ளது. கருவறையில் உள்ள முருகன் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கோயிலின் பிரதான வாயில் தெற்கு நோக்கியே இருக்கிறது. இந்த வாயிலை கடந்து வெளிப்பிரகாரத்தில் உள்ள கோபுர வாயிலையும் கடந்தே முருகன் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். மூலமூர்த்தி பனையடியில் புதைந்திருக்கிறார். ஆதலால் புற்றிடம் கொண்ட அந்த பெருமானுக்கு அவன் துணைவியாருக்கு புனுகுச்சாட்டமே சாத்தி அலங்கரிக்கின்றனர். அபிஷேகம் கிடையாது. உருவங்களும் முழு முழுவென்றே இருக்கும். இந்த மூலமூர்த்திகளுக்கு முன்னால் மிகச்சிறிய வள்ளி தெய்வானை சமேதனாக கந்தனை உருவாக்கி நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த கந்தன் கரங்களிலே உடம்பிடி, குளிசை முதலிய ஆயுதங்கள் இல்லை. தூக்கிய திருக்கரங்களிலேயே ஜபமாலையும் கமண்டலமே மட்டுமே காணப்படுகின்றன. இங்குள்ள முருகன் பிரணவ பொருள் அறியாத பிரமனை சிறையில் அடைத்த பின் தானே சிருஷ்டி தொழிலை மேற்கொண்டிருக்கின்றான். இங்கே வள்ளியையும் தெய்வானையையும் உடன் உள்ளனர் என்றாலும் அவர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோயிலில் 24 தூண்களோடு கூடிய ஒரு பெரிய மண்டபம் இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கையில் கேடயமும் ஒரு கையில் வாளுமுடைய நவ வீரர் முதலியோரது உருவங்கள் உண்டு. இது போரூர் அல்லவா? சூரபத்மனின் துணைவர்களான அசுரர்கள் போருக்கு எழுந்தபோது அவர்களை இங்குதான் சமர் புரிந்து வென்றார் என்பதுதானே வரலாறு. ஆகையால் சமரபுரி முருகன் சந்நிதியில் இவ்வீரர்களை எல்லாம் உருவாக்கி நிறுத்தியிருக்கின்றனர். இந்த கோவிலோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு வர வாய்ப்பு இருந்தால் அவசியம் ஒரு முறையாவது இக்கோவிலில் வந்து முருகனை தரிசியுங்கள், பயன்பெறுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வரும் நல்ல வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.